திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் கடக ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் கடக ராசி இது உங்க ராசி ராசிக்குள்ளேயே ஒரு நீச கிரகம் இருக்கு இந்த மாதம் மூணு கிரகங்கள் நீசத்தன்மையை பெருகுது ஓ சோ வந்து எப்பவுமே ஒரு அதீத கிரகங்கள் நீசத்தன்மையை பெறும் பொழுது நம்ம கவனமா இருக்கணும் எந்தெந்த விஷயத்துல அப்படிங்கிறத நான் சொல்றேன் ஏன்னா இப்போ பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் ஏப்ரல் மாதம் வரும்பொழுது உங்களுக்கு முற்றிலும் அஷ்டமச்சனி முடிஞ்சிருச்சு டோட்டலா ரிலீஃப் ஆக போறீங்க ஆனாலும் இந்த மாத பழங்களை படி பார்க்கும்போது உங்க ராசிக்குள்ளேயே ஒரு கிரகம் நீசம் ஆகுது செவ்வாய் செவ்வாய் யாரு உங்களுக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி உங்களுடைய குடும்பம் குலதெய்வம் குடும்ப ஒற்றுமை தொழில் உங்களுடைய கருமா இதெல்லாம் என்ன அப்படின்னு நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் எதுன்னா செவ்வாய் அப்ப ராசிக்குள்ளேயே செவ்வாய் நீசமாகும் பொழுது கொஞ்சம் குழந்தைகள் ரீதியாக தொழில் ரீதியாக அதே போல பாத்துட்டீங்கன்னா சுக்கரன் ராகு சேர்க்கை சேர்ந்து இருக்கிறதுனால பெண்களாக இருந்தால் ஆண்கள் ரீதியாக ஆண்களாக இருந்தால் பெண்கள் ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் ஏன்னா சனி சுக்கரன் ராகு இதெல்லாம் வந்து பெண் சாபத்தின் உச்ச நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு இருக்கும் பொழுது சோ அந்த போல உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க ஒரு நீச கிரகம் ராசிக்குள்ள இருக்கும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு மைண்ட் ரீதியாக கொஞ்சம் மனக்கவலைகளை கொடுத்து கொண்டே இருக்கும் ஒரு ப்ராசஸிங் அடுத்தது எடுத்து வைக்க முடியல அடுத்த விஷயம் என்ன செய்யறதுன்னு தெரியல அந்த யோசனைகளை கொஞ்சம் குறைச்சிடும் அதனால கொஞ்சம் முருகன் செவ்வாய்னாலே முருகன் தான் அப்ப முருகனுடைய வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதுல இருக்கார் அடுத்தது அவரு பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார் பதிமூணாம் தேதிக்கு மேல சூரியன் ஒன்பதுல இருக்கிறது யோகம் ஏன்னா ஏதாவது ஒரு வழியில பணம் வருது காசு சொத்து தந்தை மூலமாக ஏதாவது ஒரு வழியில பணம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்ப அவரே வந்து உங்களுக்கு அடுத்தது பத்தாம் வீட்டுக்கு வரும்போது தொழில் ஸ்தானத்துக்கு வரும்போது தொழில வளர்ச்சி தொழில லாபங்கள் தொழில புதிய நபர்களுடைய சந்திப்புகள் புதுசு புதுசா யோசனைகள் கிரியேட்டிவிட்டி பண்றது தொழில வளர்ச்சி சூரியனாலே வளர்ச்சி தான் அந்த வளர்ச்சிக்கு உண்டான ஒரு பாதையை நிச்சயமாக சூரியன் பதிமூணாம் தேதி முதல் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் இல்லை அடுத்தது புதன் நம்ம முதலே சொல்லியிருக்கோம் புதன் வந்து நீசத்துல இருக்கிறார் அப்போ ஒரு நீச கிரகம் வக்ரம் பொழுது எப்படி பலன்களை பெறுகிறதோ இப்ப அதே போல மறுபடியும் நீசத்தன்மைக்கு வரப்போகிறார் புதன் இத்தனை நாள் உச்சபலத்துல உச்ச பலத்துல இருந்த புதன் இந்த ஏழாம் தேதிக்கு மேல மறுபடியும் நீசத்தன்மையை முழுமையாக அடைய போகிறார் அப்ப கவனமாக இருக்க வேண்டும் கொஞ்சம் விரயங்கள் உண்டு கொஞ்சம் மன போராட்டங்கள் உண்டு அலைச்சல் பயணங்கள்னால கொஞ்சம் மனக்கவலைகள் உடம்பு முடியாம போறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும் கூட பிறந்தவங்களோட கொஞ்சம் மனக்கசப்புகள் சண்டை சச்சரவு கொஞ்சம் காரியங்கள் நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் லேட்டா நடக்கிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க சுக்கிரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி கடகராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கார் அவர் உச்சமானாலும் வக்ரத்துல இருக்காரு எப்படி வந்து உங்களுக்கு உச்ச கிரகம் வக்ரமானால் நீச பலனோ அதே போல நீச கிரகம் வக்ரமானால் உச்ச பலன் அப்படிங்கிறது ரூல்ஸ் அப்போ இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு உச்சமாக இருந்தாலும் பதிமூணாம் தேதி வரைக்கும் வக்ரமா இருக்கும்போது நீசப்பலனை அடைகிறார் அப்ப நாலாம் அதிபதி ஆகும்போது என்ன செய்வார் உங்களுக்கு பதிமூணாம் தேதி வரைக்கும் வீடு மனை சொத்துக்கள் லாபங்கள் சார்ந்த விஷயங்கள் தாயினுடைய ஆரோக்கியம் உங்களுடைய ஆரோக்கியம் இது சார்ந்த விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும் ஏதாவது ஒரு தேவையில்லாத விரைவு செலவுகளோ ஒரு மருத்துவ செலவுகளோ வரும் அப்படிங்கறது அமைப்பு அப்ப பதிமூணாம் தேதிக்கு மேல மறுபடியும் சுக்கரன் உச்சமாகிறார் அப்ப பதிமூணாம் தேதிக்கு மேல வீடு சார்ந்தது சொத்து சார்ந்தது மனைகள் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாமே அடுத்த ப்ராசஸ் நீங்க பண்றதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் மூவ் பண்ணலாம் அது வரைக்கும் பதிமூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்தா போதும் அவ்வளவுதான் அடுத்தது பாருங்க அவரே உங்களுக்கு லாபஸ்தனாதிபதியாக இருக்கிறதுனால பதிமூணாம் தேதிக்கு மேல நீங்க செய்த விஷயத்துக்கும் நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் கண்டிப்பா அடைந்தே தீர்வீங்க அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது அடுத்தது நம்ம செவ்வாய்க்கு சொல்லியாச்சு இப்போ குரு குருவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசிக்கு பதினொன்று லாபஸ்தானத்துல இருக்கார் அப்ப அவர் ஒன்பதாம் அதிபதியாக லாபஸ்தானத்துல இருக்கும் பொழுதும் ஆறாம் அதிபதியாகி பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல இருக்கும் பொழுதும் ஏதாவது ஒரு வழியில லாபங்கள் கொடுத்துருவார் ஏதாவது ஒரு வழியில பண வரவு உண்டு தாயின் மூலமாகவோ தந்தையின் மூலமாகவோ பூர்வீக சொத்துக்கள் மூலமாகவோ அவர் அங்கிருந்து அங்க போறதுக்குள்ள ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை அவர் செய்யாம போக மாட்டார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அதே போல சனி சனி பாத்தீங்கன்னா ராசிக்கு எட்டுல இருந்தாரு இப்போ ஒன்பதுக்கு வந்துட்டார் அஷ்டம சனி முடிச்சு ஒன்பதாம் இடத்து சனி ஒன்பதாவது ஒன்பதில் பொதுவாக நம்ம சனி பயிற்சியில் கொடுத்திருப்போம் ஒன்பதில் சனி இருந்தால் தந்தைக்கு சிறு தோஷங்கள் பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் சொத்து பங்காளி உறவுகள் பரம்பரை சொத்துக்கள் சார்ந்த விஷயம் இது எல்லாமே கண்டிப்பா நடக்கும் ஒன்பதாம் இடத்துல பாருங்க அஞ்சு கிரகங்கள் இருக்குது அப்ப தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தந்தை ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் தான் இவங்க எல்லாமே அப்படி பிரிஞ்சுட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் ரெண்டு மூணு மாசம் ஜூன் ஜூலை வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் கூட்டு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்புகள் கிடையாது எந்த இடம் கூட்டு கிரக சேர்க்கை இருக்கோ அந்த இடம் பாதிக்கும் அப்போ ஒன்பதாம் இடங்கிறது தந்தை உயர்கல்வி ஆன்மீகம் உங்களுடைய குருநாதர் இதெல்லாம் ஒன்பதாம் இடம் தானே கோவில் கட்டுறது கோவில் கட்டுமான பணிக்கு உதவிகள் செய்வது இதெல்லாம் ஒன்பதாம் இடம் தான் அப்போ இதெல்லாமே அதுல வந்து கொஞ்சம் தடைகளையும் தாமதத்தையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும் சோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன அஷ்டம விலகிட்டாலும் ஒரு நல்ல பீரியட் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துகளும் கிடையாது இருப்பினும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துவது காசு பணம் சொத்து ஏதோ உள்ள பதிமூணாம் தேதிக்கு மேல உங்களுக்கு வந்து சுக்ரன் உச்சமாகும்போது நல்லது கொடுத்துரும் ஆனால் சுக்ரன் ராகு சனியோட சேரும்போது இது பெண் சாபத்தினோட உச்சமாக இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளா இருக்கிறதுனால பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் ரொம்ப கவனமா இருக்கும் இந்த கிரக சேர்க்கை இருந்தா உங்க ஜாதகத்துல இன்னும் கொஞ்சம் சற்று அதிகமாகவே கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கறதுதான் உண்மை தேவையில்லாத ஆசைகள் தேவையில்லாத ரீதியாக கொஞ்சம் அழைப்பாயிருது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும் இந்த ராகு சுக்கரன் சோ கவனமாக இருந்துக்கோங்க இளம் வயது கடகராசி என்பர்கள் கஷ்டம் அஷ்டமச்சினு நிறைய அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தான் நம்ம வந்திருப்போம் சோ இளம் வயதில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே கொஞ்சம் கவனமா இருந்து இந்த சுக்கரனும் ராகும் கொஞ்சம் விலகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க போங்க அப்படிங்கறத முற்றிலும் உண்மை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திரு சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துல சரணம் இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாரு சூரியன் இந்த சூரியன் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி பணம் வரவும் உண்டு பொருளாதார வளர்ச்சி உண்டு உங்க பேச்சுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் குடும்ப ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல குடும்பம் அமைந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்ற கருத்தை கிடையாது அடுத்தது பாருங்க உங்கள் ராசிக்கு மூணு மற்றும் பனிரெண்டாம் அதிபதியான புதன் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் எங்கே இருந்தாலும் இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது காரிய ஜெயங்கள் ஏற்படுவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் பனிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதால தீர்த்த யாத்திரை சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு தொலை தொடர்புகள் நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு அமைப்பு யூடியூப் இன்ஸ்டாகிராம் இதுல போல இருந்தீங்கன்னா இதுல நல்ல பிரபலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது சுக்கரன் இந்த சுக்கரன் யார் உங்களுக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி இந்த ராசி சக்கரத்துக்குள்ள எங்க இருந்துட்டாலும் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள் எங்க இருந்தாலும் சரி வீடு புதிய வீடு கட்டுவது புதிய இடங்கள் வாங்குவது புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்குண்டான அமைப்பு தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது தாயினுடைய உதவிகள் கிடைப்பது உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்போ அவரே பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக இந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால லாபம் அதிகமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் தீராத ஆசைகள் நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவே நிறைவேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் இப்போ பத்தாயிரம் ரூபா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம் வரும் வருது அப்படின்னா அது அப்படியே பல மடங்காக பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம் வரதுக்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் குருவினுடைய பார்வையில் சுக்கரன் வரக்கூடிய காலகட்டங்கள் அடுத்தது பாருங்க உங்களுக்கு செவ்வாய் இந்த செவ்வாய் யாரு உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி இவர் வந்து இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியில அதிகப்படுத்தி உங்களுக்கு தொழிலையும் மேம்படுத்தி கொடுப்பார் அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குழந்தையை சொல்றதுனால நிச்சயமாக உங்க வீட்டில குழந்தை பிறக்கும் குழந்தை மணலி செல்வத்தினுடைய சத்தம் கேட்டே தீரும் அதிர்ஷ்டங்கள் பெருகும் அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம்னு சொல்றோம் அப்ப நம்மனால குலதெய்வம் தெரியல அப்படின்னாலும் கூட குலதெய்வம் தெரிவதற்குண்டான வாய்ப்புகளோ அல்லது ரொம்ப வெளியூர்ல இருக்கிறாங்க குலதெய்வ கோயிலுக்கே போக முடியாம இருக்கீங்க அப்படின்னாலும் கூட குலதெய்வத்தை வந்து தரிசனம் ஒரு அப்படி அல்லது குலதெய்வமே உங்க கூட உண்டான வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார்